வணக்கமுங்க. நான் கும்பகோணம் பக்கத்தில் தாராசுரங்கிற ஊரில் கைத்தறி புடவை, அதாவது பட்டு புடவை தயார் பண்ணி கடைங்களுக்கெல்லாம் சப்ளை பண்ணி வியாபாரம் பண்ணுறேன். என்னுடைய பேர் வந்து கம்சன். அதாவது இந்த ஊரில் எங்களை பரம்பரை பரம்பரையாக, அதாவது எட்டாவது பரம்பரை நாங்கள் இந்த தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மிக சிறப்பாகவும் போயிட்டுருக்கு. இப்போ இந்த ஊரில் மொத்தம் ஒரு ஆயிரத்தி இரநூறு ஃபேமிலி இவங்க வசிக்கிறாங்க. எல்லாருமே கைத்தறி தான். காட்டன் புடவை, பட்டு புடவை, சில்க் காட்டன் புடவை, இது மாதிரி பல ரகமாக தயார் பண்ணி தரமாக தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது எங்களுடைய பரம்பரை தொழில். ஸோ இப்போ வந்து நாங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, பாருங்கள், நாங்கள் பின்னுறது வந்து கைத்தறி புடவை. நீங்கள் ஒரு பார்வை பாருங்கள், எவ்வளோ அழகாக பின்னுறோம்னு. இப்போ வந்து இந்த கைத்தறி தொழில் மிகவும் நலிவடைஞ்சு இருக்குது. ஸோ காரணம் என்னென்னா, மெஷின் வந்த பிறகு இந்த தொழில் அந்த அளவுக்கு நலிவடைஞ்சு போச்சு. ஆனால் இப்போ ஆனால் இந்த கைத்தறி தொழிலை நிறைய வாங்குறது யாருன்னா வெளிநாட்டவர்கள். அதாவது வெளிநாட்டவர்கள்னா மலேசியாவிலேருந்து வர்றாங்க, சிங்கப்பூர்லேருந்து வர்றாங்க, பிரான்ஸ்லேருந்து வர்றாங்க. இது மாதிரி நிறைய பேர் வந்து எங்களுக்கு கைத்தறி புடவை தான் வேணும்னு சொல்லி வாங்கிட்டு போய் எங்களுக்கு அழகாக ஹெல்ப் ஹெல்ப் பண்ணுறாங்க. அது மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ இப்போ இதை கூட எங்கள் அலைஒலி சேனல் அவங்க எங்களுக்கு விளம்பரப்படுத்துகிற மாதிரி ஒரு இது பண்ணியிருக்காங்க. அதுவும் மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது. இது உலக லெவலில் எனக்கு போகும்போது சந்தோஷமாக இருக்குது. இது அன்னியில் ஒரு விஷயம் சொன்னாங்க, மலேசியாவில் சௌராஷ்டிரா மார்க்கெட்னு சொல்லி கிளைங்கில் இருக்குன்னு சொன்னாங்க. மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த ஒரு பெருமைக்கெல்லாம் ஒரே காரணம் என்னென்னா எங்களுடைய டி எம் சவுந்தரராஜன் தான். அவர் தான் இந்த பெருமைக்குரிய விஷயத்தெல்லாம் எங்களுக்கு பிரபலப்படுத்தி கொடுத்தது. மிக்க மகிழ்ச்சி. வந்தால் மீண்டும் வாங்க, எங்கள் வீட்டுக்கு பாருங்க, எங்களை நோக்கி பாருங்க.
ஒரு பாட்டு படிங்க.
பஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே, பஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே, கைவிரல் ஓவியம் காண காலையில் பூமுகம் வாடு.